மறக்காமல் KUMARI KURAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை எங்களிடம் தெரிவிங்க. அறுபத்திரண்டு. சிவமாம் பரத்தினில் சக்தி சதாசிவம் உவமா மகேசர் உருத்திர தேவர் தவமால் பிரமீசர் தமிழ்தாம் பெற்ற நவா கமம் எங்கள் நந்தி பெற்றானே. அருளிய மிகலை விளக்கம். சிவமாகிய பரம்பொருளிடம் இருந்து சக்தி, சதாசிவம், உமாமகேசன், உருத்திரன், பரசிவம், பராசக்தி, திருமால், பிரமன் பெற்ற ஆகமங்கள் அவர்கள் வழியே உலகிற்கு வந்தன. ஒன்பது மூர்த்திகளாயிருந்து சிவன் கூறியருளியதால் இருபத்தி எட்டு ஆகமங்களும் ஒன்பது ஆகமங்கள் என்று தொகுத்து கூறப்பட்டன. இப்பாடல் ஆகமம் வந்த மரபை உணர்த்துவது. பாடலின் எதுகைக்காகவே உமாமகேசர் என்பது உவமாமகேசர் என்பதாயிற்று. திருமால் தவம் செய்து உபமன்யு முனிவரிடம் சிவஞானோபதேசம் கேட்பதால் தவமால் எனக் குறித்தார். ஆகமங்கள் வகைப்படுத்தப்பட்டன. திருமூலர் அவர்களின் திருமந்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒன்பது ஆகமங்களின் பெயர்கள் வருமாறு: காரணம் காமிகம் வீரம் சிந்தியம் வாதுளம் யாமளாம் காலோத்தரம் சுப்ரபேதம் சுப்ரம் மகுடம். இந்த ஒன்பது ஆகமங்கள் திருமூலர் குரு பரம்பரையில் பெற்ற ஆகமங்கள் என்று திருமந்திரத்தில் அறுபத்திரண்டாம் பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதே திருமந்திரத்தின் ஐம்பத்தேழாம் பாடலில் திருமூலர் மொத்தம் இருபத்தெட்டு சைவ ஆகமங்கள் உள்ளன என்றும் குறிப்பிட்டுள்ளார். சைவ ஆகமங்களின் வகைப்பாடு. சைவ ஆகமங்கள் இரு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்படுகின்றன. சிவபேத ஆகமங்கள் பத்து ஆகமங்கள் மற்றும் ருத்ரபேத ஆகமங்கள் பதினெட்டு ஆகமங்கள். மொத்தம் இருபத்தெட்டு சைவ ஆகமங்கள் சிவபெருமானின் சதாசிவ முகங்களிலிருந்து வெளிப்பட்டவை என்று சொல்லப்படுகிறது. யு முக்கியமான தகவல். காமிக ஆகமம் சைவ ஆகமங்களிலேயே மிகப்பெரியதாக கருதப்படுகிறது. பெரும்பாலான சிவன் கோவில்கள் காமிக மற்றும் காரண ஆகமங்களை பின்பற்றியே நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. யு இருபத்தெட்டு சைவ ஆகமங்களுக்கு மொத்தம் இருநூற்று ஏழு உப ஆகமங்கள் உள்ளன.